இங்கேதான் ஒருங்கிணைக்குன்னு சொல்றீங்களா தான் கட்சியை நீக்கிறீங்கன்னா அவர் அப்புறம் என்ன வீட்டில் போய் கிடப்பாரா சொல்லுங்க ஒருங்கிணைக்கணுங்கிற ஒரு நல்ல இடத்துல அவர் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்று தான் மீண்டும் அம்மாவின் ஆட்சி வர முடியுங்கிற ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்போது தொகுதிக்கும் வெற்றி வாய் சூடியதற்கு யார் காரணம் என்பது உங்களுக்கு தெரியும் யார் கூட்டணியில் இருந்து வெளியேறியது என்பது தெரியும் அதனால செங்கோட்டையன் வந்து எனக்கு தெரிஞ்சு புரட்சி தலைவர் காலத்தில இருந்து உள்ள ஒரு மூத்த நிர்வாகி அவருக்கு நேர மூத்த நிர்வாகி அண்ணன் முத்துசாவை திமுக போயிட்டார் அதனால தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இன்றைய வரைக்கும் சட்டமன்றத்திலும் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி அவர் அவர் ஒருங்கிணைப்பு என்பது எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற அவருடைய கோரிக்கை எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைக்கணுங்கிற்காக அவர் எங்களை எல்லாம் சந்தித்ததே பஞ்சமா பாதத்தில் ஒன்று மாதிரி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் என்ன வீட்டுல போய் போர்வை பற்றி படுத்திக்கணுமா இல்ல விவசாயத்தை பார்க்கணுமா என்ன நினைக்கிறீங்க நீங்க அதனால அவரு மிக வருத்தோட தானே கோயம்புத்தூர்ல தானே சொன்னாரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் இருந்த கட்சியை விட்டு என்னை நீக்கி விட்டார்கள் எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசு அதனால நல்லா தீர யோசித்து விட்டுதான் அவர் தாமக சென்றிருக்கிறார் ஒரு அரசியல் அது ஆக்டிவா இருந்தவரை அவரு நீக்கப்பட்டது பிறகு அதாவது அவருடைய கோரிக்கை என்பது அவருக்கு பதவி வேணும்னா இல்ல அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி வேணும்னா இல்ல அவர் முதலமைச்சர் வேட்பாளர் கேட்கல எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் ஏதோ ஒரு வட்டாரத்தில் வெற்றி பெற்றால் மாத்திரம் போதாது தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் அம்மாவின் கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான முயற்சிகளை இருக்குன்னு சொன்னார் அதுக்காக அவர் வெளியேற்றப்பட்ட பிறகு அவருக்கு கொடுமை எழுந்த பிறகு அவர் இன்னும் பேசுனார் சொன்ன மாதிரி இந்த கண்ணத்தில் அரைஞ்சா அந்த கண்ணத்தை காப்பிக்கணுங்கிறது அதுக்கு ஒருத்தானவங்க கிடையாதுங்கிறதுனால அவர் தனது வழியில் இன்றைக்கு பயணத்துக்கு இன்னும் சில பேர் எல்லாம் டிடிவி தினகர் தான் நாங்கள் அனுப்பி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க அது மிக மிக தவறு ஏன்னா அது அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை அவமதிப்பது போல ஆகும் நான் பள்ளி மாணவனாக இருந்த பொழுதே அவர் எம்எல்ஏ இருந்தவர் எழுபத்தி ரெண்டுலாம் எனக்கு ஒன்பது வயசு தான் ரொம்ப ஒரு மூத்த நிர்வாகி தீ தீர விச ஆலோசித்து யோசித்த பிறகுதான் அதை முடிவு எடுத்தார் அதை போய் நான் அவரை அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்வது அவரை அவமதிப்பது போல அதே மாதிரி கொழுப்பு மண்டலத்தில் என் விட்டு நான் வெளியேறியதற்கான காரணம் எல்லாருக்கும் தெரியும் ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னா அவருக்கு எதிராகத்தான் அவர் செய்த துரோகத்திற்கு எதிராகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே உருவானது அந்த நேரத்துல நண்பர் அண்ணாமலை எனக்கு அரசியலை தாட்டி நல்ல நண்பர் அவர் தூண்டிதான் நான் வெளியேறினேன் என்று சொல்வதும் மிகவும் வருத்தத்தக்க ஒன்று அது போன்ற இப்பயும் அவர் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் என்ன தொலைபேசியில் தொடங்குகின்ற மீண்டும் உங்கள் நீங்கள் என் கூட்டணிக்கு வர வேண்டும் என்றுதான் அவர் எனக்கு நட்பு ரீதியாக கோரிக்கை வைப்பாரே தவிர அவர் ஒன்றும் தூண்டிவிடக்கூடிய நபரும் அல்ல இன்னொருத்தர் தொல்பேசியை கேட்கக்கூடியவன் அல்ல நான் என்பதும் எல்லோருக்குமே தெரியும் அதனால அது போன்ற கருத்துக்களை கூட விதைக்க வேண்டாம் தேவையற்ற அது ஒரு வருத்தத்தை தருகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து அது எனக்கு தெரியாது நீங்க அதிமுக வேற யாரும் எங்க போறாங்க நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கிரகம் எங்க கட்சியில இருந்து போச்சர் சும்பாங்களா அது மாதிரி சில பேர் அவர்களுடைய சுயலாபத்திற்காக சென்றிருக்கலாம் சுயநலத்தில் அவர்கள் கூட அங்க விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறார்கள் பல பேர் இப்ப அது கூட இல்ல அதுதான் தெரியும் ஒன்று ஒரு ரெண்டு மாதம் இருக்கு மார்ச் ஏப்ரல் மேலதானே எலெக்ஷனு நம்மளுடைய மிக வினஃப் டைம் ஜனவரி ஆர் பிப்ரவரி வரைக்கும் கூட நம்மளுக்கு டைம் இருக்கு அம்மாவுடைய பிறந்த நாள் வருகிற நேரத்துல எனக்கு தெரிந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறுவோம் என்பதை

அதுவும் மிக்க மூத்த தலைவர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்டதற்கேற்ப நாங்கள் நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை ஏன்னா நான் தேர்தல் போட்டி விட்டால் அது ஏன்னா பதினேழுல நான் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டதுதான் தான் சில பேருக்கு பயத்தை உருவாக்கியது அதனால நான் சட்டமன்றத்துக்கு அந்த நபர் வரும் பொழுது அந்த கூட்டணியிலே நான் வரவில்லை இருந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காக நாற்பது தொகுதியில் எங்கள் எங்கள் மாதிரி ரோஹிணி மாதிரி அப்பாத்தூர் அந்த மாதிரி ஒரு நாற்பது சீனியர்களுக்கு நல்ல வேட்பாளர்களாக நாற்பது பேருக்கு நீங்கள் உங்கள் கூட்டணியில் எங்களுக்கு ஒதுக்கீடு தந்தால் அவர்கள் போட்டியிடட்டும் நான் போட்டியிடவில்லை என்று நான் பொதுக்குழுவிலே சொன்ன எனக்கான தெரியும் இன்னும் சில பேர் கூட ஊடகத்தில் டிபேட்ல நெறியாளர்கள் சரி அதில் கலந்து கொள்றேன் நான் பல முறை சொல்லியும் அவர் வந்து இருபத்தி ஒன்றுல கூட்டணிக்கு வருவதாக இருந்தாரேன்னு சொல்றாங்க அப்பொழுதும் பழனிசாமி தானே முதலமைச்சர் வேட்பாளர் எனக்கு தெரியும் அது நடக்க போவதில்லை ஏன்னா திரு பழனிசாமி அவர்கள் என்னை சந்திப்பதிலே அவருக்கு நிறைய உறுத்தல் இருக்கும் ஏன்னா எங்களுக்கு துரோகம் வைக்கப்பட்டிருக்கு இருந்தாலும் பெரியவர்கள் உங்க மாதிரி வயதில் பெரியவர்கள் கேட்குறப்ப இது நடக்காது என்று தெரிந்தும் அவர்கள் மீது உள்ள மரியாதையில உயர்த்தி செய்யுங்கள் சொன்னேன் ஏன்னா அது நடக்கப் போவதில்லை என்பதை நான் பேரலா கட்சியை போட்டியிடுவதற்கான எல்லா வேலையிலும் செய்தேன் அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு பதில எனக்கு யார் மீதும் இல்லை எங்களுக்கு அம்மா தொண்டர்களாகிய எங்களுக்கு பழனிசாமி ஆட்சியில் தொடர உதவி செய்த பயனெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அவர் செய்த அநீதியை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது செய் நன்றியை என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் நாங்கள் துரோகத்திற்கு எதிராக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே துரோகத்திற்கு அதில் நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இந்த தேர்தலில் துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இனி வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் யாரும் நம்பிக்கை துரோகத்தை அரசியல் ரீதியாக எண்ணிக்கூட பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கிரகம் இந்த தேர்தலில் துரோகத்தை வேரடி மண்ணோடு சாய்க்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த தேர்தலை

அதுபோல சாத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தவரும் சில பேர் மாற்றுக் கட்சிகளுக்கு சென்று விட்டார்கள் என்னோடு சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பில செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தேர்தலில் அவர்கள் போட்டியிடுவார்கள் தக்க வைத்துக் கொள்வது என்பது விலை கொடுத்து சில பேர் பேசப்படும் பொழுது அவர்களுக்கு தேவை இருக்கும் பொழுது விலை போவது வேறு இப்ப அண்ணன் செங்கோட்டை வந்து வெளியேறியதும் அவர் வேறு கட்சிக்கு சென்றதும் ஒரு அவருக்கு இழைக்கப்பட்ட துரோகத்திற்கு எதிராக போல பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல ஆறு பேர் என்னுடனே இருந்திருக்காங்க சில பேர் வெளியேறியது அவர்களுடைய சுயநலம் இன்னொன்று அவசரமாக தாங்கள் பதவிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் கூட இருக்கலாம் என்னை <laughs> <laughs> <laughs>